அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய பெற்றோரே, இங்கே பாருங்க, இது மாதிரி நிறைய கடைகள் இருக்கு. இந்த ஷாப் வந்துக்கிட்டு எங்கட சாமான் மார்க்கெட். இது மாதிரி நிறைய நிறைய ஷாப் இருக்கு. இது வந்துட்டு பெருநாள் டைம். பெருநாள் டைம்ன்றதால உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாம் அன்பளிப்பாக பணத்தை பரிமாறிக்கொள்வோம். தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகள்கிட்ட, பக்குவம் இல்லாத பிள்ளைங்கள்ட்ட அதிகமான காசு கொடுத்து அனுப்பாதீங்க. அந்த பிள்ளைகளுக்கு அந்த காசிட பெருமதி விளங்குது இல்லை. காசி ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு கொண்டாந்து அல்லது நூறுரூவாத்தால கொண்டாந்து அந்த பிள்ளைய கேட்குற பொருளுக்கும் அந்த காசிக்கும் அந்த பிள்ளையில பக்குவத்தன்மைக்கும் வாங்குற பொருளுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கு. நாங்கள் எங்களோட கடையில் இப்படியான விஷயங்கள் நாங்கள் செய்ய மாட்டோம், கொடுக்க மாட்டோம். மற்றவங்க எப்படி எங்களுக்கு தெரியா. ஆனால் பெற்றோரை தயவு செய்து பக்குவம் இல்லாத பிள்ளைங்களை கையோட கூட்டி கொண்டு போய் அந்த பொருள் ஒன்றை எடுத்தா, உதாரணத்துக்கு இப்படி ஒரு பொருள் எடுப்பீங்கன்னு சொன்னா இந்த பொருளை விலையை கேட்டு கொடுங்க. ஏனெண்டா சந்தர்ப்ப வியாபாரங்கள் நிறைய இருக்கு. பக்குவம் இல்லாத பிள்ளைங்களுக்கு பணத்தின் பெருமதி தெரியாது. ஆகவே தயவு செய்து பெற்றோரை உங்களோட பிள்ளைங்களை சிறுவர்களை கையோட கூட்டி கொண்டு போய் உங்களுக்கு அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வாங்கி கொடுங்க. தயவு செய்து அவங்களுக்கிட்ட பணத்தை கொடுத்து யாருக்கிட்டையும் அனுப்பாதீங்க. எங்கள்கிட்ட மட்டுமே எங்கேயுமே செய்யாதீங்க. ஏன்னு சொன்னால் அந்த பணத்தின் பெருமதி அந்த பிள்ளைங்களுக்கு தெரியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.